ஐந்தாம் சங்கீதம் ஒன்று முதல் பன்னிரண்டு வசனங்கள் முடிய நெகிலோத் என்னும் வாத்தியத்தில் ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும் என் தியானத்தை கவனியும் நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன் என் ராஜாவே என் தேவனே என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும் கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீ துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள் அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர் பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர் இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கத்தர் அருவருக்கிறார் நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன் கத்தாவே என் சத்ருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள் தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும்படி செய்யும் அவர்கள் துரோகங்களினுடைய திரட்சி நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் உமக்கு விரோதமாய் கழகம் பண்ணினார்களே உமை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பிரிப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவீர் உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக கர்த்தாவே நீர் நீதிமானாய் ஆசீர்வதித்து காரூண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் ஆமே ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே ஐந்தாம் சங்கீதத்தில் இப்படியாக தாவிது கூறுகிறார் கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்பதாய் மேலும் உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்ன ஆளாலும் கெம்பியிருப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவீர் உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக கத்தாவே ஆசீர்வதித்து காரூயம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று நாமும் நம்முடைய வாழ்க்கையில அதிகாலையில் கத்தரை தேடுகிற பிள்ளைகளாய் ஆயத்தமாகி காத்திருந்து கத்தரையே முழு மனதுடன் நம்பி அவருக்குள் களி கூர்ந்து கத்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது நம்மையும் கத்தர் ஆசிர்வதித்து அவருடைய கருண்யம் என்னும் கேடகத்தினால் நம்மை சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்வார் i mean